என் தங்கப்பிள்ளையே, எப்போதும் உனக்கு எல்லா நாட்களும் சந்தோஷமான நாட்களாக அமையாது. அப்படி அமைந்த நாட்களை அழகாக மாற்ற கற்றுக்கொள். அப்போது உனக்கு எல்லா நாட்களுமே சந்தோஷமான நாட்களாக இருக்கும் என் மகளே. என் தங்க மகளே, பிறரை ஏமாற்றி பெறுகின்ற எல்லாம் ஒரு நாள் நம்மை ஏமாற்றி போய்விடும். அதனால் பிற பொருட்கள் மீது ஆசை கொள்ளாதே என் மகளே. என் தங்க மகளே, உனக்கு மற்றவர்கள் செய்த பாவங்கள் அவர்கள் மனசாட்சி கேள்வி கேட்கும் நாள் வரும் வரை பொறுமையாக இரு. உன் கண்ணில் இருந்து கண்ணீர் வர வைத்த அவர்களை ஒருபோதும் நான் சும்மா விட மாட்டேன் மகளே. என் தங்க மகளே, என்னுடைய அன்பு என்றும் மாறாதது, நிரந்தரமானது. மனிதர்கள் காட்டும் அன்பு பெரும்பாலும் நம்ப முடியாது. அது எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். மனிதர்களுடைய அன்பு எப்போதும் எதிர்பார்ப்பு கொண்டது மகளே.